Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கான ஒரு சின்ன மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்மள பல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அபரிவிதமான திறமைகள் நிறைய கொட்டி கிடக்கும். ஆனா அதை இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறதுக்கு அவங்களுக்குள்ள ரொம்பவே தயக்கமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற முதல் காரணம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, அதனாலதான் என்னுடைய திறமைகளை நான் வெளியில காட்ட முடியல அப்படின்றதுதான் காரணமா இருக்கும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தை பொறுத்த அளவுக்கு உன்னால முடியும், எந்த தடை வந்தாலும் அதை உடைச்சு எரிஞ்சிட்டு உன்னால சாதிக்க முடியும் அப்படின்னு நம்மளை தட்டி கொடுக்கறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கிய முடங்கி சாதிச்சிட்டீங்க ஒரு விஷயத்த அப்படின்னாலுமே கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பரவாயில்லையே சூப்பரா பண்ணிட்டியே, இதுக்கு மேல உன்னால நல்லா வளர முடியும் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்டே தட்டி கொடுக்காதவங்க சாதிச்சதுக்கு அப்புறம் எப்படி வந்து தட்டி கொடுப்பாங்க? ஐயோ சாதிச்சிட்டாங்களே அப்படிதான் நினைப்பாங்க. இவ்வளவு ஏங்க, நம்மளுடைய குடும்பத்திலேயே சில குள்ள நரிகள் நாம வளர்றது பொறுக்காம வயிறு எரிச்சல்ல வாசாப்பு விடுற வாய்ப்புகள்லாம் இருக்கு. இவ்வளவு ஏங்க, இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா தவறான கருத்துக்கள், அதாவது உன்னால முடியாது, இதெல்லாம் உன்னால செய்ய முடியாது இப்படின்னு தவறான கருத்துக்களை நம்மளுடைய மனசுல திரும்ப திரும்ப பதிச்சு நம்மளுடைய எண்ண ஓட்டங்களையே முதிர்ச்சி அடையாத பட்டுப்பூச்சி மாதிரி பிஞ்சிலேயே செத்து மடிய வச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலதான் சிஸ்டர்ஸ் அவங்க முன்னாடி அவங்க எந்த விஷயத்த உன்னால செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை நம்ம சாதிச்சு முடிச்சு காட்டணும். இதுவே உன்னால முடியும், எந்த தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிகிற மன வலிமை நம்ம கிட்ட அதிகமா இருக்கு, எழுந்து முன்னாடி வா அப்படின்னு சொல்லி உங்களுடைய காதுகளுக்கு நீங்களே அடிக்கடி உணவாக்கிக்கிட்டே இருங்க. நம்ம வந்து 3 நேரம் சோறு சாப்பிட்றோமோ இல்லையா, ஆனா நம்ம சாதிக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான இந்த முக்கியமான தன்னம்பிக்கை அப்படிங்கிற உணவை நம்மளுக்கு நாமளே நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு கண்டிப்பா ஊட்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி நீங்க தினமும் நினைச்சு பாருங்க, இந்த உலகத்தையே புரட்டி போட்ட சாதனை பெண்மணிகள் பட்டியல்ல கண்டிப்பா நீங்களும் நாமளும் ஒரு இடம் பிடிக்க முடியும். ஸோ எப்பவுமே நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்க கிட்ட இருந்து நாம கொஞ்சம் இல்லைங்க கொஞ்சம் அதிகமாவே தள்ளி இருக்கிறதோ, அவங்க கிட்ட அதிகமா பேசாம இருக்கிறதோ நமக்கு ரொம்பவே நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கை கெட்டுற தூரத்துலதான் இருக்கு. ஆனா நம்ம அதை நேரடியா போய் எடுக்காம இப்படி தலையை சுத்தி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். எப்ப நாம தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அன்னைக்கே நம்மளுடைய தன்னம்பிக்கையும் மன தைரியமும் சுத்தமா உடைஞ்சு போயிடும். இல்ல என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை வளர விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாம ஒரு இலவ பஞ்சு மாதிரி எந்த விதமான தடை இருந்தாலும் அதை உடைச்சு எரிஞ்சிட்டு அப்படியே காத்துல ரம்மியமா பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதுக்கு இடையில உன்னால முடியாது, உன்னால சாதிக்க முடியாது, நீ இதை பாதியிலேயே விட்டுருவ, எவ்வளவு நாள் தான் பண்றேன்னு பார்க்கலாம், இப்படிலாம் நெகட்டிவா பேசுறவங்கள பக்கத்துல சேர்த்துக்கவும் சேர்த்துக்காதீங்க. அவங்கள விட்டு ரொம்பவே விலகி இருங்க. அவங்க பேசுறாங்கல்ல அந்த வார்த்தைகள், அது இந்த ரெண்டு காதுலயே காது கேட்காதுன்ற மாதிரி கேட்காம தள்ளியே வச்சிருங்க அவங்கள.
அட போங்க சிஸ்டர், என்னோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறதே என்னுடைய கணவர் தான், அவர்கிட்ட எதையுமே ஓப்பனா பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துலதான் நாம தோத்தே போறோம். பேசி தீர்க்க முடியாத விஷயங்கள் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. நாம தான் பேசியே ஆட்சியை பிடிச்சவங்களாச்சே. அதனால உங்க கணவர்கிட்ட பேசி அவங்கள உங்களுடைய வழிக்கு கொண்டு வர்றது அவ்வளவு கஷ்டமான விஷயமா என்ன? அப்படியே உங்களுக்கு பேசுறதுக்கு பயமா இருந்துச்சுன்னா நல்லா உங்களுடைய ஃபீலிங் எல்லாம் கொட்டி ஒரு அழகான லவ் லெட்டர் எழுதி அவங்களுடைய கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சிருங்க. கண்டிப்பா அவங்க படிப்பாங்க. இதுவா அவங்க படிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில எப்பவுமே மனைவி மாதிரி அவங்க செல்ல வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ நீங்க அழகா லவ்வபிளா ஒரு மெசேஜை தட்டி விடுங்களேன் உங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி யூஸ் பண்றதுல தப்பே கிடையாதுங்க. கண்டிப்பா அவங்க உங்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்குவாங்க. நல்ல கணவருக்கு அடையாளம்னு பாத்தீங்கன்னா மனைவியுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்றதுதான். அதனால டியர் அண்ணாஸ், உங்களுக்காகவோ உங்களுடைய குடும்பத்துக்காகவோ தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையுமே விட்டுட்டு தனி ஒரு ஆளா உங்க வீட்டுக்கு உங்களுக்காக வந்ததுதான் மனைவி. ஸோ அவங்களுடைய திறமைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வாழ்க்கையில நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்க ஒரு பெரிய ஜேசிபி மிஷினா இருக்கிறதுல தப்பே இல்லை. எனக்கு இப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க, ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில இந்த சமுதாயத்தை பார்த்தா ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே அதிக மன வலிமையும் உடல் வலிமையும் நிறைஞ்சவங்க பெண்கள் தான். அதனாலதான் பல ஆயிரம் எலும்புகள் ஒரு சேர உடையிற வலியை தாங்கி செங்குருதி சிந்தி ஒரு அழகான ஆரோக்கியமான குழந்தை பெத்தெடுக்கிற பொறுப்பை கடவுள் நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய விஷயத்தையே நாம அசால்ட்டா கடந்து ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை அப்படின்னு சொல்லி அழகா பெத்தெடுத்துக்கிறோம். இதுக்கெல்லாம் முன்னாடி நம்மள நெகட்டிவா பேசுற சமுதாயம் எல்லாம் ஏமாத்துறோம். எல்லா தடைகளையுமே மீறி வாழ்க்கையில சாதிச்சவங்களை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தயங்காம தொடருங்க. நாளைக்கு நீங்களும் சாதிச்சு ஒரு சாதனையாளரா இந்த உலகத்துல மின்னும் போது உங்களை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு உங்களை பின்தொடர்றதுக்கு இந்த உலகத்துல நிறைய கூட்டமே இருக்கும். அடுத்தவங்களுக்கு நாம முன்னுதாரணமா வர்றோமோ இல்லையோ, நம்மளுடைய குழந்தைங்க நாளைக்கு இந்த உலகத்துல பெரிய சாதனையாளரா வர்றதுக்கு அவங்களுக்காகவாவது நாம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். ஸோ அதுக்கு நாம ஒரு சாதனை பெண்மணியா மாறணும். என்னுடைய அம்மா ஒரு சாதாரண அம்மா தான் அப்படின்னு நம்மளுடைய குழந்தைகள் நினைக்கிறத விட, என்னுடைய அம்மா ஒரு சூப்பர் அம்மா, அவங்களால எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு நம்மளுடைய குழந்தைகள் நம்மளை பார்த்து சொல்றதுக்கு கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய திறமைகளை காட்டி நாம முன்னேறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாதனை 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 சொல்றோமே, பெருசா எதனா செய்யணுமோ அப்படின்றது கிடையாது. நாம ஒரு விஷயத்த செய்ய முடியலையே நினைச்சு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்மளுடைய முயற்சினால நம்ம அதை சக்சஸா செஞ்சு முடிக்கிறோம்ல, அதுவே நம்மளுக்கு வந்து சாதனை தாங்க. ஸோ நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி அடைஞ்சாவே நம்மளுக்கு அது பெரிய சாதனை தான். ஸோ இனிமேலாவது உங்களுடைய திறமைகளை உள்ளேயே பூட்டி வச்சுக்காம அதை எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறத வழியை தேடுங்க. இந்த உலகமே உங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறதுக்கு தயாரா இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோல உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இல்ல உங்களை மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது நான் பேசியிருந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா பெண்மணிகளுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.